நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சூர் ஊதுகின்ற வானவர் அதன் முனைப்பகுதியை தமது வாயில் வைத்துக்கொண்டு எப்பொழுது Allah உத்தரவு வரும் என்று காது தாழ்த்தி கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அந்நாளில் மனிதர்கள் மெய்யாகவே பெரும் சப்தத்தைச் செவியேற்பார்கள். அதுவே இறந்தோர் உயிர்ப்பிக்கப்பட்டு வெளியேறும் நாளாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பிறகு சூர் ஊதப்படும். அதை கேட்கும் ஒவ்வொருவரின் கழுத்தும் ஒரு பக்கம் சாயும், மறுபக்கம் உயரும். அதாவது சுய நினைவிழந்து மூர்ச்சையாகி விடுவார்கள். தமது ஒட்டகத்தின் தண்ணீர் தொட்டியை செப்பனிட்டுக் கொண்டிருக்கும் மனிதர் ஒருவரே அந்தச் சப்தத்தை முதலில் கேட்பார். உடனே அவர் மூர்ச்சையாகி விழுந்து விடுவார். இதையடுத்து மக்கள் அனைவரும் மூர்ச்சையாகி விடுவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மறுமை நாளின் பயங்கர சூழ்நிலையின் காரணத்தால் பாலகன் கூட நரைத்து மூப்படைந்து விடுவான். கர்ப்பம் கொண்ட ஒவ்வொரு பெண்ணும் கர்ப்பத்தை பீதியின் காரணத்தால் அரைகுறையாக பிரசவித்து விடுகிற நேரம் அது. மக்களை அச்சத்தால் போதையுற்றவர்களாக நீங்கள் காண்பீர்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே மதுவால் போதையுற்றிருக்க மாட்டார்கள். மாறாக Allah வின் வேதனை கடுமையானதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இரண்டு பேர் விற்பனைக்காகத் துணிகளை விரித்துப் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அதனை அவர்கள் விற்பனை செய்திருக்கவும் மாட்டார்கள், சுருட்டி கூட வைத்திருக்க மாட்டார்கள். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும். மேலும் ஒருவர் மடிகனத்த தம் ஒட்டகத்தில் பால் கறந்து அப்போதுதான் பாலுடன் வீடு திரும்பியிருப்பார். இன்னும் அதை பருகி இருக்க மாட்டார். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும். ஒருவர் தம் நீர் தொட்டியை அப்போதுதான் கல் வைத்து பூசியிருப்பார். இன்னும் அதில் நீர் இறைத்திருக்க மாட்டார். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும். உங்களில் ஒருவர் தம் உணவை அப்போதுதான் வாயருகில் கொண்டு சென்றிருப்பார். அதை உண்டிருக்க மாட்டார். அதற்குள் மறுமை சம்பவித்துவிடும். ஒரு தடவை சூர் ஊதப்பட்டு பூமியும் மலைகளும் பெயர்க்கப்பட்டு ஒரே அடியில் அவ்விரண்டும் தூள் தூளாக்கப்படும் போது அன்றுதான் உலகம் அழியும் நிகழ்வு நடைபெறும். பார்வை நிலைகுத்தி அந்நாளில் சந்திரன் ஒளி இழந்து சூரியனும் சந்திரனும் ஒன்றிணைக்கப்படும் போது தப்பிக்குமிடம் எங்கே என்று அந்நாளில் மனிதன் கேட்பான். ஐம்பதாயிரம் ஆண்டுகளின் அளவைக் கொண்ட மறுமை நாளில் வானவர்களும் ஜிப்ரீல் எனும் ரூஹும் அவனிடம் ஏறிச் செல்வார்கள். சூர் ஊதப்படும். உடனே அவர்கள் மண்ணறைகளிலிருந்து தமது இறைவனிடம் விரைந்து செல்வார்கள்.
எங்களின் கேடே, எங்கள் தூங்குமிடத்திலிருந்து எங்களை உயிர்ப்பித்து எழுப்பியவன் யார் என்று கேட்பார்கள். அளவிலா அருளாளன் வாக்களித்ததும் தூதர்கள் கூறிய உண்மையும் இதுதான் என்று பதிலளிக்கப்படும். நீங்கள் மறுமை நாளில் செருப்பணியாதவர்களாக, நிர்வாணமானவர்களாக, விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களாக ஒன்று திரட்டப்படுவீர்கள். அந்நாளில் இப்பூமி வேறு பூமியாகவும் வானங்களும் அவ்வாறே மாற்றப்படும். அவர்கள் அடக்கியாளும் ஏகனாகிய Allah வின் முன்னிலையில் வெளிப்படுவார்கள். மறுமை நாளில் குற்றவாளிகளை குருடர்களாகவும் ஊமைகளாகவும் செவிடர்களாகவும் அவர்களை முகம் குப்புற நடப்பவர்களாக ஒன்று சேர்ப்போம். அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். அவர்களுக்கு அந்நெருப்பானது தணியும் போதெல்லாம் கொழுந்துவிட்டு எரிவதை அதிகப்படுத்துவோம். அந்நாளில் பெரும் சப்தம் ஏற்படும்போது தனது சகோதரனையும் தாயையும் தந்தையையும் மனைவியையும் பிள்ளைகளையும் விட்டு மனிதன் வெருண்டோடுவான். அந்நாளில் ஒவ்வொரு மனிதனும் பிறரை கவனிக்காமல் தன்னை பற்றியே கவனம் செலுத்தும் ஒரு நிலைதான் இருக்கும். உமது இறைவனும் அணியணியாக வானவர்களும் வரும்போது அன்றைய நாளில் நரகம் கொண்டு வரப்படும். அன்றுதான் மனிதன் படிப்பினை பெறுவான். அந்த படிப்பினை அவனுக்கு எங்கே பயனளிக்கப் போகிறது? எனது இந்த மறுமை வாழ்வுக்காக நான் நற்செயல்களை முற்படுத்தியிருக்க வேண்டுமே எனக் கூறுவான். மறுமை நாளில் சூரியன் படைப்பினங்களுக்கு அருகில் கொண்டு வரப்படும். எந்த அளவுக்கென்றால் அவர்களுக்கும் சூரியனுக்கும் இடையில் ஒரு மைல் தொலைதூரமே இருக்கும். அப்போது மக்கள் தம் செயல்களுக்கேற்ப வியர்வையில் மூழ்குவார்கள். சிலரது வியர்வை அவர்களின் கணுக்கால்கள் வரையிலும், சிலரது வியர்வை முழங்கால்கள் வரையிலும், சிலரது வியர்வை இடுப்பு வரையிலும், சிலரது வியர்வை வாய் வரையிலும் எட்டிவிடும். Allah வின் நிழலைத் தவிர வேறு நிழல் இல்லாத நாளான மறுமை நாளில் Allah தம் நிழலை ஏழு பேர்களுக்கு அளிக்கிறான். ஒன்று, நீதியை நிலைநாட்டும் தலைவர். இரண்டு, வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞர். மூன்று, பள்ளிவாசல்களுடன் தொடர்புபடுத்தியவர். நான்கு, Allah விற்காகவே இணைந்து Allah விற்காகவே பிரிகிற இரண்டு நண்பர்கள். ஐந்து, உயர் அந்தஸ்திலுள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்குத் தம்மை அழைக்கிற போது நான் Allah வை அஞ்சுகிறேன் என்று சொல்லும் மனிதர். ஆறு, தர்மத்தை அறியாதவாறு இரகசியமாகச் செய்பவர். ஏழு, தனிமையில் Allah வை நினைத்துக் கண்ணீர் சிந்துபவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மறுமை நாளில் என் தோழர்களில் ஒரு குழுவினர் என்னிடம் வருவார்கள். அப்போது அவர்கள் சொர்க்கத்தில் ஓடுகின்ற அல்கவ்சர் தடாகத்தை விட்டு ஒதுக்கப்படுவார்கள். உடனே நான், இறைவா, இவர்கள் என் தோழர்கள் என்பேன். அதற்கு இறைவன், உங்களுக்குப் பின்னால் இவர்கள் புதிது புதிதாக மார்க்கத்தில் உருவாக்கியது குறித்து உங்களுக்குத் தெரியாது. இவர்கள் திரும்பிப் பார்க்காமல் வந்த வழியே தங்கள் பழைய மதத்திற்குத் திரும்பிச் சென்றார்கள் என்று Allah கூறுவான்.